வேலைக்காக சென்ற பள்ளி மாணவர்களுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் சிவகாசியில் அரங்கேறியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மேற்கு பகுதி ரிசர்வ் லைன் இந்திரா நகரை சேர்ந்த சாம் டேவிட் என்பவர் பொருட்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள ராட்டினங்களை பழுது நீக்கும் மெக்கானிக்காக இருந்து வருகிறார். இவர் பொருட்காட்சி நடைபெற்று வருவது பற்றி பொதுமக்களிடையே விளம்பரப்படுத்துகின்ற பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். விளம்பரப்படுத்தும் பணிகளில் பள்ளி மாணவர்களை குறிவைக்கும் சாம் டேவிட் விருதுநகரில் உள்ள தனியார் பள்ளியில் பயிலும் 17 வயது மற்றும் 15 வயது மாணவர்கள் இருவரையும் விளம்பர பதாகைகள் பணிக்காக அழைத்துள்ளார். இதற்கு பணம் தருவதாக கூறி இரு பள்ளி மாணவர்களையும் தனது வீட்டிற்கு சாம் டேவிட் அழைத்துள்ளார். வீட்டிற்கு வந்த பள்ளி மாணவர்கள் இருவருக்கும் குளிர்பானத்தில் தூக்க மாத்திரையை கலந்த சாம் டேவிட் அதனை மாணவர்களுக்கு தெரியாமல் குடிக்க கொடுத்துள்ளார். இது தெரியாமல் குளிர்பானத்தை குடித்த மாணவர்கள் இருவரும் மயக்கமடைந்துள்ளனர். பின்னர் மயக்கம் தெளிந்து எழுந்த மாணவர்கள் இருவரும் நிர்வாண கோலத்தில் படுத்திருந்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் தங்களுக்கு அருகில் சாம் டேவிட்டும் மதுபோதையில் நிர்வாண கோலத்தில் கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தாங்கள் இருவரும் பாலியல் தொல்லைக்கு ஆளானதை உணர்ந்த மாணவர்கள் இருவரும் உடனடியாக அங்கிருந்து ஆடைகளை போட்டுக்கொண்டு தப்பினர்.
சொன்னாங்க. இறக்கிட்டு போனேன். வீட்டு வாசல் உட்கார வச்சாங்க. பவண்டா கலர் கொடுத்தாங்க. நான் கடை 5 நிமிஷம் போயிட்டு வரேன், அவங்க வாசல் உட்காருங்க சொல்லி போயிட்டு வந்து ஒரு கிளாஸ் ஒரு பவண்டா கொடுத்தாங்க. கொடுத்து 5 நிமிஷம் உட்காந்தாங்க. கிடுக்குன்னு வச்சு படுத்தோம். முடிச்சு பார்த்தா 1:30, 1:30க்கு எழுந்திரிச்சோம். அடுத்து ட்ரெஸ்ஸெலாம் வந்துட்டாங்க. எடுத்து கதவை திறந்து நைஸாக வெளில வச்சு போலீஸ்
யார் யார் போனீங்க?
நானும் அப்புறம்
நீயும் அழகு மணியுமா? ரெண்டு பேருமே ட்ரெஸ் இல்லாமல் இருந்தீங்களா?
ஆ ட்ரெஸ் இல்லாமல் இருந்தோம் ரெண்டு பேரும்.
எப்படி? சரி,
உடம்புல எதுவும் காயம் இருந்துச்சா அவங்களுக்கு?
வீடு பூட்டி இருந்ததா?
வீடு போட்டு அந்த தாப்பாவில் வந்து சாவி கதவோட இருந்துச்சு.
எப்படி வந்தீங்க?
ஓப்பன் பண்ணி வெளியே வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அதனால போலீஸில் போய் இருந்தோம்.
என்ன சொன்னாங்க அவங்க?
உட்காருப்பா, அதுன்னு பேரண்ட்ஸ் வரணும், உட்காருப்பான்னாங்க.
அவன் வந்து நேராக நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தகவலை கொடுத்தோம். போலீஸ் மூலியமா எங்கள் பேரண்ட்ஸுங்களை கூப்பிட்டு அவன் அதனால இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்க. எல்லாம் ஒரு மீட்டிங் போயிருக்காரு, இப்போ நடவடிக்கை வந்துருக்காங்க. அதனால பசங்களை வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு மிகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அவன் பேர் வந்து டேவிட்ன்றாங்க. அவன் வீட்டுக்கு போனதுக்கும் அவன் அம்மனமாக இருந்திருக்கான். போலீஸ்காரங்க வீடியோ எடுத்து காமிச்சிருக்காங்க. இவன் போதை இருந்தனால நம்ம வந்து எடுக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது, அதனால காலையில் வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. காலையில் போய் பார்த்துட்டு அவன் வீட்டில் இல்லை. இங்கே வந்து கேட்டதுக்கு அவனை ஸ்டேஷன்ல இன்னும் நடவடிக்கை எடுக்கலை, இன்ன வரைக்கும் எடுக்கலை. ஒரு பையன் மட்டும் கிடையாது. அந்த வீட்டில் போனால் அது இருட்டறிஞ்ச வீடு மாதிரி தெரியுது, காட்டுக்குள்ளே இருக்குது, தனியான ரூம்பு. அதனால இன்னும் நிறைய பையங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
நடந்த அத்தனையையும் சிவகாசி காவல் நிலையத்தில் மாணவர்கள் புகார் அளித்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவர்கள் பெற்றோர்களிடம் சொல்ல உடனடியாக இரு மாணவர்களின் குடும்பத்தாரும் சிவகாசி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து பாலியல் தொல்லையில் ஈடுபட்ட சாம் டேவிட் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள சாம் டேவிட்டை தீவிரமாக தேடி வருகின்றனர்.